ஓம் சாந்தி. நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் வழிமுறைப்படி அடியை எடுத்து வைக்கும் ஆத்மா. நாம் சதா வெற்றி மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. நாம் சர்வ சக்திவானை துணைவராக ஆக்கிக்கொண்ட ஆத்மா. தந்தையின் ஸ்ரீமத் நம்மை சதா சுகம் நிறைந்தவர்களாக ஆக்கக்கூடியது. ஆகையால் நாம் தேகதாரிகளின் வழிமுறையை விட்டு ஒரு தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து செல்கின்றோம். நமக்கு உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவான் கிடைத்திருக்கின்றார். அவர் ஒருவர்தான் உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர். தந்தை நமக்கு ஸ்ரீமத் கொடுத்து சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமானவர்களாக சதா சுகமானவர்களாக ஆக்குகிறார். நாம் உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தையின் வழிமுறைப்படி நம்முடைய அடியை எடுத்து வைக்கின்றோம். சாந்திதாமம் சுகதாமத்தின் எஜமானராக தந்தைதான் ஆக்குகின்றார். நாம் நம்மை ஆத்மா என உணர்ந்து தேகத்தின் மூலம் தாகத்தை நடிக்கின்றோம். ஆத்மா அழியாதது, சரீரம் அழியக்கூடியது. நம்மை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். தேக அபிமானத்தை விட்டுவிடுகின்றோம். நாம் எவ்வளவு ஆத்ம அபிமானி ஆகின்றோமோ அவ்வளவு ஆரோக்கியமானவனாகவும் நோயற்றவனாகவும் ஆகிக்கொண்டே செல்கின்றோம்.
இந்த யோக பலத்தினால் நாம் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆகின்றோம். தந்தை நமக்கு உயிர் மூச்சை தருகின்றார். நாம் ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடப்பதால் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் கிடைக்கின்றது. நாம் அளவற்ற செல்வந்தராகின்றோம். தந்தை வந்து நம்மை இப்போது தேவதா ஆக்குகின்றார். நாம் முதலில் பவித்திரமானதற்கு உறுதிமொழி எடுத்துக்கொள்கின்றோம். நாம் இப்போது மாலையில் மணியாக ஆகின்றோம். நம்மிடம் அனைத்து விதமான பத்தியம் இருக்கிறதா என்று சோதித்து பார்க்கின்றோம். இப்போது விநாசம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. நாம் நம் மீது அதிக கவனம் வைக்கின்றோம். நாம் என்ன சேவை செய்கின்றோம்? எத்தனை பேரை நமக்கு சமமாக நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகிறோம் என்று நம்மை நாம் பார்க்கின்றோம். லௌகீகம் மற்றும் அலௌகீக காரியத்தில் வெற்றி அடைவதற்கு கட்டுப்படுத்தும் சக்தி மற்றும் நிர்ணயிக்கும் சக்தி அவசியமாக இருக்கின்றது. ஏனெனில் எந்த ஒரு ஆத்மாவும் நம்முடைய தொடர்பில் வருகிறது எனில் இவருக்கு என்ன அவசியமாக இருக்கிறது என்று முதலில் நிர்ணயிக்க வேண்டியிருக்கின்றது. நாடி பார்த்து கண்டறிந்து அவரது விருப்பத்தின்படி அவரை திருப்தி செய்வது மற்றும் நமது கட்டுப்படுத்தும் சக்தியின் மூலம் மற்றவர்கள் மீதும் நமது ஆடாத மனநிலையின் பிரபாவம் ஏற்படுத்துவது, இந்த இரண்டு சக்திகளும் சேவையின் களத்தில் நம்மை வெற்றிமூர்த்தியாக ஆக்கிவிடுகின்றது.
களத்தில் தன் மீதும் மற்றும் சேவையிலும் வரக்கூடிய விதவிதமான தடைகள், அதற்கான காரணம் நம்மை வெறும் சேவாதாரி என்று புரிந்து கொள்வதுதான். ஆனால் நாம் ஈஸ்வரிய சேவாதாரி. வெறும் சேவையில் மட்டுமல்ல, இறை சேவையிலும் நாம் இருக்கின்றோம். இந்த நினைவின் மூலம் நினைவு மற்றும் சேவை தானாகவே நம்மை இணைந்த ரூபமாக ஆக்கிவிடுகின்றது. இணைந்த ரூப நினைவின் மூலம் நாம் சதா வெற்றியாளராக ஆகின்றோம். நாம் நம்முடைய நன்மைக்கான சிந்தனை இருப்பதால் ஒவ்வொரு விதத்திலும் முழுமையான பத்தியத்தை நாம் கடைபிடிக்கின்றோம். உணவு பானம் மிகவும் சாத்வீகமாக நாம் வைத்துக் கொள்கின்றோம். நாம் தந்தை சொல்வதை மட்டுமே கேட்கின்றோம். நமக்கு இப்போது ஈஸ்வரிய வழி மீது நம்பிக்கை இருக்கின்றது. நாம் ஸ்ரீமத் படி முழுமையாக நடந்து மாயையின் அடி வாங்குவதிலிருந்து தப்பித்துக் கொள்கின்றோம். உனது எனது என்ற சிந்தனைகளை விட்டு நம்மை போல் ஆக்குகின்ற சேவையை நாம் செய்கின்றோம். ஒரு தந்தை சொல்வதை மட்டுமே நாம் கேட்கின்றோம். பலவிதமான கலப்பட நினைவு இல்லாமல் தந்தையை மட்டுமே நாம் நினைவு செய்கின்றோம். நமது நன்மைக்காக உணவு பானத்தின் பத்தியம் மிகவும் வைக்கின்றோம்.
நான் பேராசைக்காரனாக இல்லைதானே? மாயா தலைகீழான காரியம் செய்ய வைக்கவில்லையே என்று நம்மை நாம் சோதனை செய்கின்றோம். நிர்ணயிக்கும் சக்தி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி மூலம் சதா வெற்றி மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா நாம். சர்வ சக்திவானை துணைவராக ஆக்கிக் கொண்டு மாயையை காகித புலி போல் ஆக்கிவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.